ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் வருட வருடம் பார்ப்பதுதான் துலா மாதம் வர இருக்கிறது. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்று சூரிய பகவான் கன்னியிலிருந்து துலாம் ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ஒரு மாத காலம் அவர் துலாம் ராசியிலே இருப்பார். துலாம் மாதம் என்ன என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது காவேரியினுடைய ஸ்தானம். ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாயகி ரங்கநாத பெருமாளும் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரரும் தான், மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் தான் நமக்கு நினைவுக்கு வரும். அதனால் முடிந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த துலாஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த மாதத்திலே துலாஸ்தானம் என்று பெயர். முடிந்த அத்தனை பேரும் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் காவிரியில் சென்று ஸ்தானம் செய்வது என்பது மகத்தான புண்ணியங்களை தரக்கூடிய அமைப்பாகும். கிருஷ்ணா, கோதாவரி, துங்கபத்ரா, கங்கை, எங்கே யமுனா எங்கே இருந்தாலும் இந்த துலா மாதத்தில் புனித நதிகள் நீராடுவது என்பது அளவற்ற புண்ணியங்களை தரும். குறிப்பாக நாம் தமிழ் தென்னகத்திலே தமிழ்நாட்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் முடிந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த துலா மாதம் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை தொடங்கி பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினொன்று அன்று வரை ஒரு மாத காலம் இருக்கிறது. இந்த முப்பது நாட்கள் முடிந்தவர்கள் காவேரியில் சென்று கூடுமான அளவுக்கு இரவு தங்கி காவேரியில் ஸ்நானம் செய்து தாயாரையும் பெருமாளையும் அம்பிகையும் சிவபெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு அருகாயில் உள்ள தாயுமானவர் கோயிலுக்கும் முடிந்தவர்கள் மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகருக்கும் சென்று தரிசனம் செய்து வரலாம். கட்டாயம் துலாஸ்தானம் செய்வது என்பது அளவற்ற புண்ணியங்களை ச தரக்கூடிய அற்புதமான வழிமுறையாகும். இதை முடிந்தவர்கள் கூடுமான அளவுக்கு அனைவரும் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். முடியாதவர்கள் காவேரி ஸ்தானத்தை ஜலத்தை நீரை கொண்டு வந்து வீட்டிலே கூட நாம் தலையிலே தெளித்து கொள்ளலாம். இல்லை மற்ற நீர்களில் விட்டு இருக்கின்ற இடத்திலேயே குளிக்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் வர முடியாத சூழ்நிலை இந்த துலா மாதத்தில் அங்கிருந்தே காவேரி தாயை மனதால் நினைத்தாலே போதுமானது. கூடுமான அளவுக்கு தமிழகத்தில் இருப்பவர்கள் வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் அவசியம் துலா காவேரிக்கு சென்று துலாஸ்தானம் செய்து தெய்வங்களை வழிபட்டு வருவது என்பது அளவற்ற நல்ல பலன்களை தரும் என்பது அனுபவபூர்வமான காலகாலமாக பெரியவர்கள் சொன்ன உண்மையாகும். முடிந்தவர்கள் இந்த வாய்ப்பை நாம் அனைவரும் பயன்படுத்தி நல்லதொரு நன்மையை கட்டாயம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.